ஒரு மன்றத்தில் உள்ள மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் விகிதம் எவ்வளவு இருக்காம்? மூணு is to ரெண்டு எனில் பின் வருவனவற்றில் எது உண்மையான எண்ணிக்கையுள்ள நபர்களை குறிக்கிறது? அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? விகிதம் தான் கொடுத்தாங்க, எனக்கு எவ்வளவு வருது நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதா கண்டுபிடிக்க முடியும். பாருங்க எவ்வளவு இருக்கு? மூணு is to ரெண்டு. அப்ப ரெண்டுமே கூட்டுங்க, எவ்வளவு வருது? ஐந்து. அப்ப ஐந்து எக்ஸ். ஓகேவா? அப்ப எனக்கு என்ன வரணும்? அந்த நபர் எண்ணிக்கை எவ்வளவு வரணும்? ஐந்தின் மடங்குல எனக்கு வரணும். எதுல வரணும்? ஐந்தின் மடங்குல தான் எனக்கு வரணும். ஏன்னா ஆட்களை வந்து நம்ம பாயிண்ட்ஸ் சொல்ல முடியாது, முழு நம்பரை தான் சொல்ல முடியும். ஓகேவா? அப்ப ஐந்து மடங்கு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒவ்வொரு நம்பர் அஞ்சு அடிச்சு பாருங்க. பதினாறு பை அஞ்சு அடிக்க முடியுமா? முடியாது. பதினெட்டு பை அஞ்சு முடியாது. இருபத்தி நாலு பை அஞ்சு முடியாது. இருபத்தஞ்சு பை அஞ்சு அடிக்க முடியும். புரியுதுங்களா? ஏன்னா இருபத்தஞ்சு அடிச்சு சொல்லுவோம் அஞ்சுன்னு வரும். அப்ப அடிக்க முடியுதுல்ல. அப்ப எங்க அடிக்க முடியும்? இங்க மட்டும் தான் அடிக்க முடியும். அப்ப இருபத்தஞ்சு தான் உண்மையான எண்ணிக்கை உள்ள நபர்கள். அதாவது ஐந்தின் மடங்கு எங்க வருதுன்னு பார்க்கணும். அவ்வளவுதான் முடிஞ்சு வச்சு. எப்படி ஐந்து மடங்கு கண்டுபிடிச்சோம்? விகிதங்கள் கொடுத்தாங்க, ரெண்டையுமே கூட்டிக்கணும். கூட்டினா ஐந்து வந்துச்சு. அப்ப ஐந்தின் மடங்கு எனக்கு வரணும். அவ்வளவுதான் முடிஞ்சு.